என்றைக்குமே இந்த உலகத்துக்கு தீர்வு என்னன்னா அவருடைய வார்த்தை தான். நீங்க உலக மனிதர்கள் கிட்டயோ, உலகத்துல எக்ஸ்பர்ட்னு சொல்லி ஒரு சிலர் இருக்கலாம். நம்ம தேடுற ஒரு காரியத்துக்கு ஒரு எக்ஸ்பர்ட் உலகத்துல இருக்கலாம். உலக ஞானத்திலேயோ, உலக கல்வியிலேயோ, உலக அதிகாரத்திலேயோ நீங்க தேடுவதை காட்டிலும் மிகுந்த பலனுள்ள நம்மளை மீட்கக்கூடிய சக்தி உள்ளது அவருடைய வார்த்தை மாத்திரமே. அது தேவனுடைய ஞானத்தை பெற்றிருக்கிறது, தேவனுடைய நன்மையை பெற்றிருக்கிறது, தேவனுடைய வழியை அது உள்ளடக்கியது, அவருடைய ஜீவனை கொண்டது. அது வேணும்னா அவர் வார்த்தை கிட்டதான் நம்ம என்ன செய்யணும், போகணும். இங்க ஆபிரகாமுக்கு பயம் வருது. அவருடைய வார்த்தை தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிராமே நீ பயப்படாதே, நான் உனக்கு ஒரு கேடகத்தை தாரேன், ஒரு விசேஷமா செய்யப்பட்ட ஒரு போர் ஆயுதத்தை தாரேன், உனக்கு ஒரு கோட்டையை உண்டு பண்ணி உன்னை பாதுகாப்பாங்க கொண்டு போய் வைக்கிறேன் அப்படிலாம் அவர் சொல்லல. நான் உனக்கு கேடகம் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உங்க பிரச்சனைக்கு மத்தியில எங்க ஓடி ஒளியணும் நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கலாம். அவர் எங்கேயும் ஓடி ஒளியறதுக்கு இடமெல்லாம் அவர் என்ன செய்ய மாட்டார், தர மாட்டார். அவரே உங்களுக்கு கேடகமாக இருக்கிறார். அவர் இடத்தை மாத்த மாட்டாரு, ஆனா உங்களுக்கு பாதுகாப்பாக அவரே நின்று கொண்டிருக்கிறார். நானே உனக்கு கேடகமும் நானே உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். அவரே நமக்கு ஒரு கேடகமாய் இருக்கும் போது போர்க்களத்துல கேடகத்தோட பங்கு என்ன நினைக்கிறீங்க? எதிரியோட ஆயுதங்கள் நம் மீது படாமல் நம்முடைய உயிரை பாதுகாக்கிறதுக்காக அந்த ஆயுதம் என்ன செய்யப்படும், பயன்படுத்தப்படும். தேவனே நமக்கு கேடகமாய் இருக்கும் போது உலகத்துல உள்ள எந்த தீங்கு நம்மை தொட முடியும்? எந்த மனிதர்கள் நமக்கு தீங்கு இழைக்க முடியும்? எந்த சூழ்நிலை நம்மை மேற்கொள்ள முடியும்? எந்த நோய் கிருமிகள் உங்களை மேற்கொள்ள முடியும்? எந்த குறைவுகள் உங்களை மேற்கொள்ள முடியும்? ஏன்னா கேடகம் யாரா இருக்கிறாரா? அவரே உங்களுக்கு கேடகம். இதை நீங்க உங்க சிந்தனையில உங்க பிரச்சனைக்கு மத்தியில நீங்க கொண்டு வந்து அதை நீங்க தியானிச்சு அதை விசுவாசிச்சு பாருங்க. அந்த கேடகம் உங்களை தப்பு வைக்கிறதை நீங்க பார்க்க முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.